பழைய ஏற்பாட்டு ஏசாவுக்கும் புதிய ஏற்பாட்டு ஏரோதுக்கும் என்ன சம்பந்தம்? இருவருக்கும் இருக்கும் தொடர்பு என்ன? எப்படி ஏசாவின் சந்ததியினர் இஸ்ரவேலர்களையும் யூதர்களையும் எதிர்த்து கொண்டே இருந்தனர்? இந்த ஏசாவின் வம்சத்தில் வந்த ஏரோது ராஜாக்கள் யார் யார்? கடைசியில் ஏசாவின் சந்ததி எப்படி அழிந்தது என்று இந்த வீடியோவில் ஒரு ஆராய்ச்சி பதிவாக வசன ஆதாரங்களுடன் விரிவாக பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். அதற்கு அவன், நீ கடந்து போகக்கூடாது என்று சொல்லி வெகு ஜனங்களோடும் பலத்த கையோடும் அவர்களை எதிர்க்க புறப்பட்டான் என்று எண்ணாகமம் இருபது இருபது சொல்கின்றது. ஏதோம், இதுமேயா என்கிற பெயர்கள் ஈசாக்கின் மூத்த மகனாகிய ஏசாவுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த ஏசாவுக்கு கிடைத்த தேசம் ஏதோம் சீமை என்று அழைக்கப்பட்டது என்று ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு மூணு வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த ஏதோம் என்கின்ற தேசத்திற்கு சேயீர் மலை தேசம் என்கின்ற பெயரும் இருக்கின்றது. இதன் பிரதான சாலை நகரம் போஸ்ரா என்பதாகும். தனது சகோதரனாகிய யாக்கோபின் மேல் ஏசாவுக்கு இருந்த விரோதம் தலைமுறை தலைமுறையாக சந்ததி சந்ததியாக இருந்து கொண்டேதான் வந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் நானூத்தி முப்பது வருடங்களுக்கு பிறகு எகிப்தில் அடிமையாக இருந்தவர்கள் விடுதலை செய்யப்பட்டனர். நாற்பது வருடங்கள் அவர்கள் வனாந்திரத்திலே அலைந்து கானான் தேசத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஏசாவின் சந்ததியரான ஏதோமியர் இருந்த அந்த ஏதோம் தேசத்தின் வழியாகத்தான் செல்ல வேண்டியதிருந்தது. ஆகவே நமது மோசே மிக அன்போடு ஏதோமின் ராஜாவிடத்தில் ஆட்களை அனுப்பி, நாங்கள் உமது எல்லைக்கு உட்பட்ட காதேஸ் ஊரில் வந்திருக்கின்றோம். நாங்கள் உமது தேசத்தின் வழியாக கடந்து போகும்படி உத்தரவு கொடுக்க வேண்டும். வயல்வெளிகள் வழியாகவும் திராட்சை தோட்டங்கள் வழியாகவும் நாங்கள் போகாமலும் துறவுகளின் தண்ணீரை குடியாமலும் ராஜபாதையாகவே நடந்து உமது எல்லையை கடந்து போகும் மட்டும் வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்போம் என்று உமது சகோதரனாகிய இஸ்ரவேல் சொல்லி அனுப்புகின்றேன் என்று சொல்ல சொன்னான் என்று எண்ணாகமம் இருபது பதினாறு பதினேழு வசனங்களில் பார்க்கின்றோம். இதற்கு ஏசாவின் சந்ததியில் வந்த அந்த ஏதோம் ராஜா என்ன சொன்னார் தெரியுமா? நீ கடந்து போகக்கூடாது என்று சொல்லி வெகு ஜனங்களோடும் பலத்த கைகளோடும் அவர்களை எதிர்க்க புறப்பட்டான் என்று எண்ணாகமம் இருபது இருபது வசனத்தில் பார்க்கின்றோம். பார்த்தீர்களா? இந்த ஏசாவின் குணம் இந்த ஏசாவின் சந்ததியருக்குள்ளும் இருந்தது. ஏசாவின் சந்ததியரின் குணம் மாறவே இல்லை. சகோதர பாசம் அவர்களுக்கு இருக்கவே இல்லை. ஆனால் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பலுகும்படியாக செய்தார். அது மட்டுமல்ல, சவுல் ராஜாவாக இருந்த நாட்களில் அவர் ஏதோமியரோடு யுத்தம் செய்து தோற்கடித்தார் என்று ஒன்னு சாமுவேல் பதினாலு நாற்பத்தி ஏழு வசனத்தில் பார்க்கின்றோம்.
தாவீதின் காலத்திலும் கூட தாவீது ஏதோமியரை முறியடித்தார். ஏதோமியர் தாவீதை சேவிக்கிறவர்களாக மாறினர் என்று ரெண்டு சாமுவேல் எட்டு பதினாலு வசனத்தில் பார்க்கின்றோம். சில வருஷங்கள் போன பின்பு நேபுகாத்நேச்சார் என்கின்ற அரசன் எருசலேமை முற்றுகை போட்டபோது இந்த ஏசாவின் சந்ததியர்கள் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரோடு சேர்ந்து கொண்டு அவனுக்கு ஆதரவாக இருந்து கொண்டு யூதர்களை எதிர்க்க ஆரம்பித்தனர். பழைய ஏற்பாட்டில்தான் இப்படி என்றால் புதிய ஏற்பாட்டிலும் கூட இயேசு பிறந்த நாட்களில் மிக கொஞ்சமான ஏதோமியரே அங்கு மீந்திருந்தனர். இஸ்ரேலை ஆண்ட ஏரோது ராஜா ஏசாவின் சந்ததியில் வந்தவன். இப்படியாக அவன் ஏசாவின் சந்ததியில் வந்த ஏதோமியனாக இருந்த போதிலும் கூட ரோமர்கள் இந்த எருசலேம் பட்டணத்தை பிடித்த பின்பு இந்த ஏரோதைத்தான் அந்த யூதேயா என்கின்ற யூதர்கள் வாழ்ந்த நகரங்களுக்கு அதிபதியாக நியமித்தனர். இந்த ஏரோது ராஜா யூதர்களை கவர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எருசலேமில் கோட்டை கோபுரங்களை கட்ட ஆரம்பித்தான். யூதர்களிடம் நல்மதிப்பை பெறுவதற்காக எருசலேம் தேவாலயத்தை மீண்டும் புதுப்பிக்க ஆரம்பித்தான். அவன் இப்படியாக அந்த எருசலேம் தேவாலயத்தின் வேலைகளை செய்து முடிக்க ஏறக்குறைய நாற்பத்தி ஆறு வருடங்கள் ஆனது. இப்படியாக இந்த தேவாலயத்தை புதுப்பித்தவன் பெரிய ஏரோது என்று அழைக்கப்படுகின்றான். ஆனால் உள்ளத்தில் அவன் யூதர்களை வெறுத்தான். இயேசு பிறந்தபோது இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் இவன்தான் கொன்று குவித்தான் என்று மத்தேயு ரெண்டு பதினாறு முதல் பதினெட்டு வசனங்களில் பார்க்கின்றோம். இதே போலத்தான் எகிப்தின் பார்வோனும் ஆண் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழுந்தான். ஆண் பிள்ளைகள் பிறந்தால் கொன்றுவிட வேண்டும் என்று மருத்துவச்சிகளிடம் சொன்னான். அவர்கள் சரிவர கொல்லாததினால் பிறக்கும் ஆண் குழந்தைகளை நதியில் போட்டுவிட வேண்டும் என்றும் கட்டளையிட்டான். இப்படியாக ஏசாவின் இந்த வம்சத்திலே வந்த பல ஏரோதுக்கள் இருக்கின்றனர். பொதுவாக ஏரோது என்கின்ற வார்த்தைக்கு வீரியம் என்று அர்த்தம். கிட்டத்தட்ட அது உண்மைதான். தீமை செய்வதில்தான் இவர்கள் வீரியம் காட்டினர். இப்படியாக ஏசாவின் வம்சத்தில் வந்த ஒரு ஒரு ஏரோது ராஜாக்கள் பற்றி வசன ஆதாரங்களுடன் பார்க்கலாம். முதலாவதாக தேவாலயத்தை கட்டிய ஏரோது. இவன்தான் முதல் ஏரோது என்றும் பெரிய ஏரோது என்றும் அழைக்கப்பட்டான். கிமு முப்பத்தி மூன்று முதல் கிபி நாலாம் ஆண்டு வரை இவனது ஆட்சி நடந்தது. இந்த ஏரோது ராஜாவின் நாட்களில்தான் இயேசு பிறந்தார் என்று மத்தேயு ரெண்டு ஒன்று வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அந்த ஏரோதுவின் அரண்மனைக்கு திரும்பி போக வேண்டாம் என்று கர்த்தர் சொப்பனத்திலே சாஸ்திரிகளை எச்சரித்ததை மத்தேயு ரெண்டு பனிரெண்டு வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த ஏரோது ராஜாவின் மரண பரியந்தம் வரை மரியாளும் யோசேப்பும் இயேசுவும் எகிப்திலே வாழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாவதாக ஏரோது அந்திப்பா. இவன் பெரிய ஏரோதின் மூன்று குமாரரில் பிறந்த மூத்த மகன். கிமு நான்கு முதல் கிபி முப்பத்தி ஒன்பதாம் வரை அரசாட்சி செய்தான். இவனும் மிக கொடூரமானவனாக திகழ்ந்தவன். நீதி நியாயத்தையே இவன் செய்ததே இல்லை. தன் சகோதர முறையான பிலிப்புவின் மனைவியாகிய ஏரோதியாளை தனக்கு மனைவியாக்கி கொண்டான். பிற்பாடு அவளுடைய ஏவுதலின்படி யோவான் ஸ்நானகனின் தலையை வெட்டினான் என்று மத்தேயு பதினாலு மூணு பத்து வசனங்களில் பார்க்கின்றோம். இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக இந்த ஏரோதிடம்தான் பிலாத்து என்பவன் விசாரணைக்காக இயேசுவை அனுப்பி வைக்கின்றான். இந்த ஏரோது இயேசுவை பரியாசம் செய்து கிண்டல் செய்து நிந்தித்தான். கேலியான மினுக்கான வஸ்திரத்தை இயேசுவுக்கு தரித்து, இதோ பாருங்கள் யூதாவின் ராஜா என்று நிந்தை செய்தான் என்று லூக்கா இருபத்தி மூணு பதினொன்னில் பார்க்கின்றோம். மூன்றாவதாக ஏரோது பிலிப்பு ஒன்று என்பவன் பற்றி பார்க்கலாம். மூன்றாவதாக ஏரோது ஒன்றாம் பிலிப்பு பற்றி பார்க்கலாம். இவன் பெரிய ஏரோதின் அடுத்த மகன். இவனுக்கு அரசாட்சி கிடைக்கவில்லை. ஆனால் இவன் ரோமாபுரியில் வாழ்ந்து வந்தான். இவனை குறித்து நமது வேதாகமத்தில் அதிகமாக சொல்லப்படவில்லை. நான்காவதாக ஏரோது இரண்டாம் பிலிப்பு பற்றி பார்க்கலாம். இவனுடைய காலம் கிபி முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி நாலு வரை. இவன் பெரிய ஏரோதின் மூன்றாவது மகன். கிபி முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி நாலு வரை இவன் காற்பங்கு தேசமாகிய கலிலேயாவுக்கு அதிபதியாக இருந்தான் என்று லூக்கா மூணு ஒன்று வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த ஏரோது இரண்டாம் பிலிப்பு என்பவன்தான் செசரியா என்கின்ற பட்டணத்தை கட்டினான் என்று மத்தேயு பதினாறு பதிமூணு வசனத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஐந்தாவதாக ஏரோது முதலாம் அகரிப்பா பற்றி பார்க்கலாம். இவனுடைய காலம் கிபி நாற்பத்தி நாலு முதல் ஐம்பத்தி ரெண்டு. இவன் பெரிய ஏரோதின் பேரன். இவன் பெரிய கொலைகாரனாகவும் சபையை கொன்று குவித்து கிறிஸ்தவர்களை பாழாக்குகின்றவனாகவும் இருந்தான். அந்த காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த துவங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான் என்று அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தில் பார்க்கின்றோம். இதை செய்தவன் இந்த ஏரோது ராஜாவாகிய முதலாம் அகரிப்பாதான். அப்போது சபை மக்கள் எல்லாரும் இந்த ஏரோது ராஜாவுக்கு விரோதமாக ஊக்கமாக ஜெபம் செய்ய துவங்கினர். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு தம்முடைய தூதனை அனுப்பி அப்போஸ்தலனாகிய பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து மீட்டார் என்று பார்க்கின்றோம். பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படி கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்போது மெய்யாக அறிந்திருக்கின்றேன் என்று அவர் கூறியதை அப்போஸ்தலர் பனிரெண்டு பதினொன்று வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த ஏரோது முதலாம் அகரிப்பாவின் முடிவு மகா பரிதாபமாக இருந்தது. அவன் தன் வாழ்க்கையிலே தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான் என்று பார்க்கின்றோம். இவன் கடைசியில் புழு புழுத்து இறந்தான் என்று அப்போஸ்தலர் பனிரெண்டு இருபத்தி மூணு வசனம் சொல்கின்றது. ஆறாவதாக ஏரோது இரண்டாம் அகரிப்பா பற்றி பார்க்கலாம். இவனுடைய அரசாட்சி காலம் கிபி ஐம்பத்தி ரெண்டு முதல் அறுபது வரை.
அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த ஏரோது ராஜாவுக்கு முன்பாகத்தான் நியாயம் விசாரிக்கப்பட்டார். உன்மேல் குற்றம் சாற்றுகிறவர்களும் வந்திருக்கும் போது உன் காரியத்தை திட்டமாக கேட்பேன் என்று சொல்லி ஏரோதின் அரண்மனையிலே அவனை காவல் பண்ணும்படி கட்டளையிட்டான் என்று அப்போஸ்தலர் இருபத்தி மூணு முப்பத்தி ஐந்து வசனத்தில் பார்க்கின்றோம். சில நாள் சென்ற பின்பு அகரிப்பா ராஜாவும் பெர்னிக்கேயாலும் பெஸ்துவை கண்டு கொள்ளும்படி செசரியாவுக்கு வந்தனர். இவனை விசாரித்து கேட்ட பின்பு, எழுதத்தக்க விசேஷம் ஏதாகிலும் எனக்கு விளங்கும்படி இவனை உங்களுக்கு முன்பாகவும் விசேஷமாக அகரிப்பா ராஜாவே உமக்கு முன்பாகவும் கொண்டு வந்தேன் என்றான் என்று அப்போஸ்தலர் இருபத்தி ஐந்து பதிமூணு இருபத்தி ஏழு வசனங்களில் பார்க்கின்றோம். இப்படியாக ஏசாவின் சந்ததியில் வந்தவர்கள் அனைவரும் பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டில் வந்த ஏரோது ராஜாக்களும் சரி, கர்த்தருக்கு விரோதமாக நடந்து கொண்டேதான் இருந்தனர். தேவ ஜனங்களாகிய இஸ்ரவேலர்களையும் யூதர்களையும் வன்பகையாக பகைத்தனர். ஆனால் கர்த்தர் இந்த ஏதோமியரை குறித்து சொன்ன எல்லா தீர்க்க தரிசனங்களும் ஆச்சரியப்படும் விதமாக நிறைவேறியது. இன்றைக்கு ஏதோமுக்கு சொந்தமானவைகள் எல்லாம் பாழடைந்து கிடக்கின்றது. இந்த ஏதோமியர் எங்கு சென்றனர், என்ன ஆனார்கள் என்று யாருக்குமே தெரியாமல் இந்த ஏதோமியர்கள் மறைந்தே போய்விட்டனர். இந்த ஏதோமியர் பேசிய மொழியும் மறைந்துவிட்டது. இப்படியாக இந்த ஏதோமியர் என்கின்ற நாகரிகமே இல்லாமல் போய்விட்டது. இந்த ஏசாவின் சந்ததியின் மேல் கர்த்தருடைய பயங்கரமான சாபம் அவர்களுக்கு பலித்தது. அவர்கள் கடைசி வரை கர்த்தரண்டையில் திரும்பி வரவே இல்லை, மனஸ்தாபப்படவும் இல்லை, மனம் திரும்பவும் இல்லை. ஆகவே கர்த்தர் இந்த ஏசாவின் சந்ததியை, ஏதோமியர்களாகிய இவர்களை பூமியில் இல்லாதபடிக்கு அழித்து விட்டார். இன்றைக்கு உலகத்தில் ஏசாவின் சந்ததியை காண முடியவில்லை. இந்த ஏசாவின் வாழ்க்கையில் அவன் ஜெயம் கொண்டவனாக விளங்கவில்லை. இந்த ஏசாவின் சந்ததியும் கர்த்தருக்கு முன்பாக நிற்க முடியவில்லை. ஏசாவுக்கும் இந்த ஏசாவின் சந்ததியர்களாகிய ஏதோமியர்களுக்கும் எத்தனை பரிதாபமாக முடிவு வந்தது என்று பார்க்கின்றோம். இப்போது ஏசாவையும் யாக்கோபையும் எண்ணி பாருங்கள். கர்த்தர் சொல்கின்றார், ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும் என்று சங்கீதம் இருபத்தி ரெண்டு முப்பது வசனத்தில் பார்க்கின்றோம். இரண்டு பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். இரண்டு ஸ்திரீகள் எந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள் என்று மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தி ஒன்று வசனத்தில் பார்க்கின்றோம். இதுவே பழைய ஏற்பாட்டு ஏசாவுக்கும் புதிய ஏற்பாட்டில் ஏசாவின் சந்ததியில் வந்த ஏரோது ராஜாக்களுக்கும் இருக்கின்ற தொடர்பு. நாம் இந்த ஏசாவின் சந்ததியைப் போல அழிந்து போகாமல் யாக்கோபின் சந்ததியைப் போல கர்த்தரை சேவித்து தலைமுறை தலைமுறையாக நமது சந்ததி ஆண்டவருடைய சந்ததி என்று சொல்லும் அளவிற்கு நாமும் கர்த்தரை சேவிக்க வேண்டும். நமது பிள்ளைகளையும் கர்த்தருக்குள் வழி நடத்த வேண்டும். இதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.
நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த ஆதரவை கொடுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகம பின்னணி வரலாற்று தகவல்களையும் அறிய நமது சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.